தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை தொடங்கி உள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் மூலம் அறிவிக்கப்பட்டுள்ளதை தொடர்ந்து, வடகிழக்கு பருவமழை காலங்களில் கடைபிடிக்க வேண்டிய நடைமுறைகளை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வெளியிட்டுள்ளார். வடகிழக்கு பருவமழை காலங்களில் டெங்கு, மலேரியா, டைபாய்டு போன்ற காய்ச்சல் பரவாமல் தடுக்கும் வகையில் பொதுமக்கள் குடிநீரை காய்ச்சி குடிக்க வேண்டும். வீட்டைச் சுற்றிலும் குப்பைகள் இல்லாமல் பராமரிக்க வேண்டும். வீட்டைச் சுற்றி டயர்கள், கொட்டாங்குச்சி, ஆட்டுக்கல் மற்றும் உரல் ஆகியவற்றில் மழைநீர் தேங்கா வண்ணம் பார்த்துக் கொள்ள வேண்டும். வயலில் மற்றும் திறந்தவெளியில் வேலை பார்க்கும் ஆண், பெண் இருபாலரும் மழையினால் ஏற்படும் இடிமின்னலின் போது வேலை செய்வதை விட்டுவிட்டு பாதுகாப்பான இடத்திற்கு செல்ல வேண்டும். புயல் மற்றும் அதிகப்படியான காற்றின் போது மரங்களின் அடியில் நிற்பது தவிர்த்தல் வேண்டும். கால்நடைகளை மரங்கள் மற்றும் மின்கம்பங்களின் கீழ் கட்டுவதினால் அதிகமாக இடி மின்னல் தாக்கி இறக்க அதிக வாய்ப்புகள் உள்ளதால் அதை தவிர்த்திட வேண்டும். மேலும் கால்நடைகளையும் பாதுகாப்பாக மேய்ச்சலுக்கு அனுப்பிட வேண்டும். மழை காலங்களில் மின் கம்பங்கள் வயல்வெளிகள் மற்றும் இதர இடங்களில் அறுந்து விழுந்திருந்தால் எச்சரிக்கையுடன் மின்சாரத் துறையின் 9498794987 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு தெரியப்படுத்திட வேண்டும். மேலும் பேரிடர் காலங்களில் ஏதேனும் பாதிப்புகள் ஏற்பட்டால் உடனடியாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கட்டுப்பாட்டு அறையினை 1077 அல்லது 1800 425 4556 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு தகவல் தெரிவிக்கலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டுள்ளார்.